நம்ம வந்து இன்னைக்கு பார்ட் 3ல with interview with Doctorsivaraman. அவர் வந்து ஒரு சித்த மருத்துவர். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான டாபிக் பாக்குறோம். ஒன்னு என்னன்னா விமென்ஸ் ஹெல்த்த பத்தி, ரெண்டாவது வந்து குழந்தைங்களோட நம்ம எப்படி சாப்பாடுல என்னெல்லாம் கவனம் செலுத்தலாம், அப்பதான் அவங்களோட growth கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ரெண்டு டாபிக் டிஸ்கஸ் பண்ண போறோம். Let's get into the video. Women's ஹெல்த்தை பத்தி நிறைய பேருக்கு விமென்ஸ் பார்ப்பேன் நான், பீடியாட்ரிக் கிட்ஸுமே என்னோட பிராக்டிஸ்ல பார்ப்பேன். வர்றதெல்லாம் நிறைய பேர் anaemia, heavy menstrual bleeding or irregular menstrual bleeding, PCOD, because அவங்க ஒபிசிட்டி வெயிட் கெயின்ல இருக்கிறனால. அப்போ அவங்களுக்கு வந்து இங்க உள்ள சாப்பாடு நாங்க we are caught in between the two culture sir. இங்க உள்ள அமெரிக்கன் டயட்ல கொஞ்சம் எடுத்துக்குவோம், பட் ஆனா அந்த டயட்டையும் எங்களால மறக்க முடியாது, விட முடியாது. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு விமென்ஸ் ஹெல்த்துக்கு வந்து ஸ்ட்ராங் போன்ஸுக்கு அண்ட் ஆல்சோ ஃபார் அனீமியாக்கு என்னெல்லாம் சார் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
நம்ம இந்தியன் உமன்ல வந்து இன்னைக்கு டேட்டா எடுத்தீங்கன்னா 45% of women are anemic. அது வந்து ஹியூஜ். இன்ஸ்பைட் ஆஃப் இவ்வளவு டெவலப்மெண்ட், இவ்வளவு எஜுகேஷன், இவ்வளவு இது இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்தியாவில 35 வருஷமா அனிமியா எரடிகேஷன் ப்ரோக்ராம் நடக்குது. They're giving lot of iron folic கொடுக்குறாங்க, அயன் இது கொடுக்குறாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு ஃபேக்டர்ஸ் வந்து நிறைய அந்த அயன் வந்து அனிமிக் சில்ட்ரன் நிறைய இருக்காங்க. ஸோ முதல்ல வந்து யங்கர் ஜென்ரேஷன்ல இருந்தே நம்ம அனிமியா கரெக்ஷனுக்கு வந்து எஃபர்ட் எடுக்கணும். என்னுடைய பிளட் குரூப் பார்க்கும்போதே என்னுடைய பிளட் லெவல் எவ்வளவு இருக்கு, அயன் எவ்வளவு இருக்குன்னு தெரியணும். ஒரு மாடரேட்டா குறைவா இருக்கு, ஒரு மைல்டு அனிமியா இருக்குன்னா ரொம்ப பயப்பட வேணாம். நான் சிவியர் அனிமியால இருந்தா சரி பண்ணியே ஆகணும். இது ஃபர்ஸ்ட். அது வராம தடுக்கிறது, அனிமிக்கா வராம இருக்கணும்னா அடிக்குவேட் குவான்டிட்டி ஆஃப் அயன் வந்து நிறைய எடுக்கணும். உதாரணமா வந்து எவ்ரிடே மீல்லேயே நமக்கு வந்து அயன் சப்ளிமெண்ட் இருக்கா, நமக்கான ஃபுட்ல இருக்கா அப்படிங்கிறது. இப்ப நான் சாதாரணமா முருங்கைக்கீரை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, தானியத்துல கம்பு அரிசி, இதெல்லாம் அயன் ரிச். நான்வெஜ்ல மண்ணீரல், வெள்ளாட்டு மண்ணீரல், அப்புறம் ஃபிஷ், சிக்கன், இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதலா அயன் கிடைக்கும். ஸோ ஒரு பேலன்ஸ்டு அயன் பேஸ்டு ஃபுட்டு வந்து நமக்கு எடுத்துக்கணும். ஆனா அந்த அயன் அப்சார்ப் ஆகிறதுக்கு வந்து நமக்கு விட்டமின் சி, B12 வேணும். சி வந்து நமக்கு பெஸ்ட் சோர்ஸ் நெல்லிக்காய், இங்க வந்து உங்களுக்கு ஆரஞ்சஸ் கிடைக்குது. அது மாதிரி அது ரெண்டும் காம்ப்ளிமெண்டா அயனும் கிடைக்கணும், கூட அதை அப்சார்ப் பண்ணக்கூடிய விஷயங்களும் எடுத்துக்கணும். அதை விட முக்கியமானது மென்ஸ்ட்ருவேஷன்ல இருக்கக்கூடிய ஹெல்த். மென்ஸ்ட்ருவல் ஹெல்த் பத்தி நிறைய கேர்ள்ஸுக்கு, குறிப்பா இந்தியால வந்து அது ஒரு டாபுவா இருக்கு இன்னைக்கும். அதை பத்தி பேசுறதுக்கே யோசிக்கிறது, அதை பத்தி வீட்டுல பேசுறதே யோசிக்கிறது, அதை உடைக்கணும் முதல்ல. மென்ஸ்ட்ருவேஷன் டாபு உடைச்சு மென்ஸ்ட்ருவல் அந்த பொண்ணு நல்லா மென்ஸ்ட்ருவல் ஹெல்த் நல்லா இருக்கா, ஃபர்ஸ்ட் டே லைட்டா இருக்கு, செகண்ட் டே நல்ல ஃப்ளோ இருக்கு, தேர்ட் டே பாதி வரைக்கும் நல்ல ஃப்ளோ, ஃபோர்த் டே ஏழுல நமக்கு வந்து குறைஞ்சிருது நார்மலா, I'm getting with 28 29 days once கிடைக்குது. இந்த புரிதலே நீங்க ஸ்கூல் சில்ட்ரன்ல ஒரு 15 இயர்ஸ்க்கு மேல இருக்கிற குழந்தைகள்கிட்ட பல பேர்கிட்ட இல்ல. ரெண்டாவது அதை பத்தி கவலையும் அக்கறைப்படாத ஒரு பீப்புளும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ அதை நம்ம, ஏன்னா மெனரோஜிக்கா இருக்கும்போது every time we are losing around 50 to 75 ml of blood அப்படிங்கும்போது ஆல்ரெடி மாடரேட்டா இருக்காங்கன்னா டபக்குன்னு சிவியருக்குள்ள போயிருவாங்க. ஸோ அதனால அந்த மென்ஸ்ட்ருவல் டபுவை உடைச்சு மென்ஸ்ட்ருவல் ஹெல்த்தை பத்தின ப்ராப்பர் நாலேஜ் வச்சு இன்கேஸ் மெனரோஜிக்கா இருந்தா ப்ராப்பரா ட்ரீட் பண்ணிடணும். இப்ப சாதாரணமா ஒரு மெனரோஜிக்கா இருக்கிறதுக்கான ரொம்ப குட்டி குட்டி ரீசன், அனிமியாவே ஒரு ரீசன், அது மாதிரி இருக்குன்னா ஈஸியா ட்ரீட் பண்ணிடலாம். In case if they have எண்டோமெட்ரியோசிஸா இருக்கு, in case of other hormonal இது இருக்கு, ஃபைப்ராய்ட்ஸ் வந்து இருக்குன்னா அதை எப்படி ட்ரீட் பண்றது, அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஆல்வேஸ் எவ்வளவு சொன்னாலும் இந்த உலகம் chauvinistic world, male chauvinistic world. அதனால உமன் ஹெல்த்ல நிறைய பேர், நான் பல நேரத்துல வந்து கோபம் கூட வரும் எனக்கு, ஏன் அதை வந்து நெக்லெக்ட் பண்றாங்க, இது வந்து ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா. அதுக்கு பின்னாடி வந்து அக்கறை வந்து ஆணாதிக்க சிந்தனை இருக்கிறதுனாலதான் அது பெருசா வர்றதுக்கா. அந்த பெண் அதை சொல்றதுக்கே வந்து அவங்க வந்து இதெல்லாம் போய் சொல்லிட்டு சொன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றது, அப்புறம் இதை பேசுறதுக்கு வந்து ஒரு ஸ்டிக்மாவா ஃபீல் பண்றது, இதை வந்து உடைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஊர் நம்ம அவ்வளவுதான் இந்தியாவில நான் சொல்றேன், இங்கேயுமே வந்து அந்த மாதிரியான புரிதல் இருக்கலாம். அதை வந்து பிரேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபுட்டுல இருந்து வரக்கூடிய இன்கிரீடியண்ட்டை நல்லா இம்ப்ரூவ் பண்றது. அப்புறம் in case if you have இந்த மாதிரி அனிமிக்கா இருக்கும், மெனரோஜிக்கா இருக்கும்னா அதை ட்ரீட் பண்றது. ட்ரெடிஷ்னல் மெடிசன்ல we have Clarion medication இருக்கு, ஸ்பெசிஃபிக்கா மெனரோஜிக்கா என்ன செய்யணும், எண்டோமெட்ரியோசிஸா என்ன இருக்கணும் அப்படின்னு. இப்போ மினி ஃபைப்ராய்ட்ஸா இருக்கு, we won't much bother, அந்த ப்ளீடிங் மட்டும் வந்து குறைக்கிறதுக்குள்ள மெடிசனா கொடுப்போம், பேலன்ஸ் பண்ணி போஸ்ட் மெனோபாசல் எல்லாம் சுருங்கிடும், பிரச்சனை இல்லை அப்படின்னு எடுக்கிறோம். If it is large fibroid we need to treat. அதுவே வந்து அவங்களுக்கு சிரமத்தையும் கொடுத்துட்டு இருக்கும், பிளஸ் ப்ளீடிங்கும் நிறையா இருக்கும், அதை ட்ரீட் பண்ணணும். இதை வந்து இந்த அனிமியால பாக்குறோம். ரெண்டாவது அந்த பெரிமெனபாசல் ஏஜ் இஷ்யூஸ், கால்சியம் குறையிறது, இல்லைன்னா அந்த பெரிமெனபாசல் மாதவிடாய் முடிவு காலத்து சிக்கல்களை எல்லாத்தையுமே அந்த காலத்துல இப்ப சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் மாதிரியான பீரியட்ல வந்து அதுக்கான உளவியல் புரிதலையோ இல்ல அதுக்கான சமூக அரவணைப்போ இல்லாத காலம். அதனால அதை வந்து அன்னைக்கு வந்து அதுல வந்து ஜஸ்ட் ப்ளீடிங்கை நிறுத்திக்கிறது அப்படிங்கிற மட்டும் தான் பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு நம்ம அதை ரொம்ப ஆழமா நம்ம படிக்கும் போது அந்த பெரிமெனபாசல் ஏஜ்ல ஒரு உமனுக்கு வந்து எப்படியான எமோஷனல் சப்போர்ட் வேணும், எப்படியான நியூட்ரிட்டிவ் சப்போர்ட் வேணுங்கிறதுலாம் இன்னைக்கு நமக்கு நல்லா புரிஞ்சுட்டோம். ஸோ அப்ப கண்டிப்பா அதை கொடுக்கணும். அதுக்கு நாங்க ட்ரெடிஷ்னல் மெடிசனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் தேவைப்படுது ஒரு போஸ்ட் மெனபாசல்ல. இப்ப நீங்க வந்து சம்டைம்ஸ் வெஜைனல் ஈஸ்ட்ரோஜெனிக் ஸ்மியர்ஸ் கொடுக்குறீங்க, சில சமயத்துல வந்து ஈவன் ஒரு ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரபிஸ் கூட ஏர்லி மெனபாசல்ல பண்றோம். நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா சோயா கொடுப்போம், அப்புறம் மெயினா உளுந்து, கருப்பு தொளி உளுந்து சாப்பிட சொல்லுவோம், அப்புறம் கால்சியம் பேஸ் நல்லா இருக்கிறதுக்கு மோர் எடுக்க சொல்லுவோம், கேழ்வரகு நிறைய எடுக்க சொல்லுவோம், இது மாதிரி விஷயங்கள் சொல்லுவோம்.
Soya is the
இன்னொன்னு அந்த பெரிமெனபாசல் ஏஜ் எங்க ஊர்ல இந்தியால, எங்க ஊர்னே வருது, இந்தியால வந்து உமனோட பயங்கர சேலஞ்சிங் ஹெல்த் சேலஞ்சஸ் நிறைய ஆரம்பிக்கிற பீரியட், பர்டிகுலர்லி பிரெஸ்ட் ஹெல்த், அதுக்கப்புறம் ஓவேரியன் இஷ்யூஸ். இப்ப இன்னும் ரொம்ப வேதனையான விஷயம், இந்தியாவில கூடிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான கேன்சர்ல ரொம்ப பிரஸ்ட் கேன்சர் கூடுதுங்கன்னு எல்லாம் தெரிஞ்சது. ஒவேரியன் கேன்சர் கூடுது, ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு. அது உங்களுக்கு தெரியும், கிராங்கி கேன்சர் அது. அதுல வந்து ரொம்ப ஆர்வமா, ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா இருக்கிறவங்க படக்குன்னு பார்க்கும்போது ஒவேரியன் சிஏன்னா ரொம்ப பதறிடுது. ஏன்னா not only treatment is very expensive and ஒரு கம்பர்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் இருக்கிறது. தென் எப்பவுமே அது ஒரு டைம் பாம் மாதிரி திரும்ப மெட்டாஸ்டட்டிக் ஆயிருமா, ரிலாப்ஸ் ஆயிடுமான்னு அந்த குடும்பமே ரொம்ப மன பதட்டத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி நினைக்கிறேன்னா, இதெல்லாம் ஹார்மோன் ரிலேட்டடா வருது இல்லையா, ஓவேரியன் சிஏவா இருக்கட்டும், இல்லைன்னா பிரஸ்ட் சிஏவா இருக்கட்டும். அப்போ அந்த பெண்ணுக்கான அந்த ஹார்மோனல் ஹெல்த், அவங்களுக்கு குழந்தை பருவத்திலிருந்து ஒரு பெண் குழந்தைய நம்ம பராமரிச்சு வரும்போது பேக் ஆஃப் your mind நமக்கு இருக்கணும் இதெல்லாம். அவங்க எந்த காலத்துலயும் இந்த மாதிரி சிக்கல்களுக்கெல்லாம் வராம இருக்கிறதுக்கு ஏத்த ஒரு ஹெல்தி டயட், அது அனிமியா கரெக்ஷன், ஹார்மோனலி ஸ்ட்ரென்த், அவங்களோட ஓவேரியன் ஹெல்த், யூட்ரைன் ஹெல்த் நல்லா வச்சுக்கிறது, அதுக்கான பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதுக்கான மென்டல் ஹெல்த், அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற இதையும் நம்ம பிராக்டிஸ்ல சேர்த்து சேர்த்தே சொல்லிட்டு வரோம். சி சிஸ்டம், நீங்க சிஸ்டம், உங்க சிஸ்டம் வேற வேற அப்ரோச்ல இருந்தாலும் எண்ட் பாயிண்ட் ஒண்ணு தானே. We have to treat the patient well. அவங்களோட வெல்பீயிங்னஸ் நல்லா இருக்கணும், பிசிக்கல் மென்டல் வெல்பீயிங்னஸ். அதுல we need to integrate. இப்போ நாங்கெல்லாம் வந்து we are trying to integrate as much as possible. Not like I am writing allopathic medicine. I never write allopathic medicine, but I always have a good friendship with allopathic doctors and I will talk to them. நீங்க வந்து இப்படி எல்லாம் இஷ்யூ இருக்கு, இதை வந்து நான் இப்படி பாக்குறேன், நீங்க இதுக்கு அலோபதி வேணுமா இது வேணுமா பார்த்து பண்ணுங்க போது பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் இந்த ஸ்ட்ரென்த் போடும். ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல இருப்பாங்க, இங்க போவா அங்க போவா, இதை எடுக்கலாமா அப்படி இருக்குமான்னு. Our responsibility to give a good transparent information, at the same time we have to give a good mental strength கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும். As you rightly said, woman health is the nation strength. Woman health நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும்.
சார், இது வந்து வெல் செட். இது வந்து இப்பவுமே வந்து என்னோட பிராக்டிஸ்ல ஏன் பாக்குறேன், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியிலும் பெரிய மெனோபாஸ்னா ஒரு டபு மாதிரி எல்லாருமே யாரும் அதை பத்தி பேசவே மாட்டோம். என் பிராக்டிஸ்ல நான் என்ன பண்ணுவேன்னா, சின்ன குழந்தைங்க முன்னாடி எல்லாம் வந்து ஒரு 11 இயர்ஸ்ல பியூபர்ட்டி மெனார்கி வரும் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு. இப்பெல்லாம் வந்து ரொம்ப யங்கரே பார்க்க ஆரம்பிச்சுட்டேன், சம்டைம்ஸ் 8 இயர்ஸ்லாம். அப்போ we change the diet. அப்ப கடைசியா என்ன பாத்தீங்கன்னா டயட்ல தான் வரும் எல்லாமே, ஃபுட்ல தான். சரி, நீங்க வந்து நான் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சார்ட் டைரி தான் அடுத்த கொஸ்டின், பால். ஸோ சேஞ்ச் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஃபுட்ல இருந்து வெளியில வாங்க. ஸோ டெய்ரி மில்க் ஸ்டாப் பண்ணிட்டு பிளான்ட் பேஸ்ட் மில்க்கு வாங்க. அதே மாதிரி நிறைய மீட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட், because hormone antibiotics எல்லாம் வந்து அந்த மீட்ல இன்ஜெக்ட் பண்றாங்க. அதை சாப்பிடும் போது அவங்களோட க்ரோத் வந்து அவுட் ஆஃப் the curve போயிடும். அப்பவே ப்ரிடிக்ட் பண்ணலாம், இவங்க வந்து இன்னும் ஒரு 6 இயர்ஸ் இருக்கும் போதே தெரியும் ஒரு 8 இயர்ஸ்ல வந்துருவாங்கன்ட்டு. ஸோ அந்த ஃபுட்டை மாத்தும் போது such a big difference. 8 இயர்ஸ்ல பார்க்கும்போது வா உன்னோட க்ரோத் அப்படி இருந்துச்சு, இப்ப நார்மல் சஸ்டைனபிள் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சார் சொல்ற அதே தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். இப்போ ஹார்மோன்ஸ் நாங்க கொடுப்போம், பெரிய மெனோபாஸ் மெனோபாஸ் யங்கர் ஏஜ்ல கொடுப்போம். பட் ஆனா ஃபுட் is very important. அந்த ஃபைட்டோ எஸ்ட்ரோஜன் சொல்றது, அந்த சோய், அந்த உளுந்து, ragi for the calcium. இப்போ இந்த ரிசர்ச் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடிலாம் வந்து 10 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கால்சியம் கொடு பேஷண்ட்ஸ்க்குன்னு we always talk about it. But now what research study is, அதாவது எப்படின்னா பாதி பேஷண்ட்டை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து டயட்ல இருந்து எடுத்த கால்சியம் தான் ஆஸ்டியோபோரோசிஸ் போன் பிரேக்கேஜை வந்து ப்ரிவென்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு, சப்ளிமெண்டா எடுத்த பேஷண்ட்டுக்கு வந்து it did not protect them from having a fall, அது பிரிட்டில் போன் இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அதனால டயட் தான் மோஸ்ட். அதனால we are always coming back to the diet circle. Sir, அது two more questions, I know more time ஆகுது. சார், நீங்க உங்களோட யூடியூப்ல நிறைய சொல்றீங்க, இந்த பால் வந்து எப்படி அகெயின்ஸ்ட், அதாவது ஒண்ணு ஜெனட்டிக்லி மாடிஃபிகேஷன் தேவையில்லை, ஏன்னா மாடு வந்து தன் கண்ணுக்குட்டிக்காக தான் பால் கொடுக்குது, நீங்க why do we as humans we need இட்னு சொல்லிட்டு.
நேர பற்றாக்குறை இருக்கு. ஏன்னா 1 மணிக்கு நம்ம அதை அறை கொடுக்கணும்.
யா, ஆமா, ஓகே, ஸ்டார்ட் முடிச்சிடலாம்.
அதனால இதோட அப்படி முடிக்கலாம் ஷார்ட்டா. பால் வந்து ஆஸ் you said, பால் வந்து கண்ணுக்குட்டிக்கானதுதான். நம்ம தான் வந்து டைனோசர்ஸ் இருந்தாலும் கட்டி கறந்துருவோம். அதனால அது வந்து மனிதன் வளர்ச்சிக்கு மனிதன் என்னன்னா ஒரு ஆந்த்ரோபோசென்ட்ரிக், எல்லாம் எனக்கு தான், இங்க மரம் வளருது அது எங்க வீடு கட்டுறதுக்கு எல்லாம் நமக்குன்னு நினைக்கிறது. அந்த அடிப்படையில தான் நம்ம பாலை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம் நிறைய. பால் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், அதுவும் ஒத்துக்கணும். பால் நியூட்ரிட்டிவா யோசிச்சீங்கன்னா அதுல நிறைய ஃபேக்டர்ஸ் நல்லது இருக்கு. பட் ஃபங்க்ஷனல் ஃபுட்னா யாருக்கு தேவையோ, ஒரு மெலிந்த குட்டி குழந்தை இருக்கு, அந்த குழந்தையுடைய வேற இது வேற நியூட்ரிட்டிவா அதுக்கு ஏத்துக்க மாட்டேங்கி கொஞ்ச நாள் பால் கொடுக்கலாம். இது ஒரு பாயிண்ட். அப்புறம் ஒரு பெரிமெனோபாசல் ஏஜ் அந்த மாதிரி வயதுல தேவைப்பட்டா எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு ரொம்ப பதட்டம் கூட வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஹார்மோனல் இன்ஜெக்ஷனா அதுல நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு உங்க மருத்துவர் உங்களுடைய உடல்நலம் சார்ந்து மிக அத்தியாவசியம் பால் என்றால் அருந்துங்கள், அதோட பால் தேவையில்லை. வெஜிடேரியனா இருக்கும்போது ப்ரோபயாட்டிக்குக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால மோர் குடிங்க கண்டிப்பா. மோர்ல வந்து ஏன்னா இன்னைக்கு பல நோய்களுக்கு நம்ம எல்லாம் பேசுறதை தாண்டி உள்ள இருக்கிற குடல்ல இருக்க மைக்ரோப் தான் பல நோய்களுக்கும் வந்து வராம தடுக்கிறதுக்கும் சரி வர்றதுக்கும் அதான் காரணம்னு கொண்டு வராங்க. My strong inner gut feeling என்னன்னா, after 10-15 years every day we have to consume bacterias வரும், வந்துரும். ஏன்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய இடத்துல வந்துருச்சு. அது வரும். வரும்போது அப்ப அதை நேச்சுரலா இன்னைக்கு கிடைக்கிறது நீராகாரம், அப்புறம் அந்த புளிச்ச தோசை, ஃபெர்மெண்டடா வரக்கூடியது, அதை எடுத்துக்கிறோம்.
Fermented.
பால்லையும் மோர் வந்து one of the best ferment food, அப்படி எடுத்துக்கலாம்.
Okay.
முடிந்த வரைக்கும் ஜிஎம் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணலாம் நமக்கு தெரிஞ்சு வந்து. ஏன்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைட்ல வந்து அன்இன்டெண்டட் எஃபெக்ட் பத்தி பெரிய ரிசர்ச் நடக்கல. ஏன்னா செவரல் பில்லியன் டாலர்ஸ் போட்டு ஆராய்ச்சி பண்றாங்க, அவ்வளவு ரிசல்ட் நமக்கு தெரியுமாங்கிறது தெரியாது. ஸோ ஒரு அப்போ நீங்க வந்து கெட்டு போகவே போகாத உணவு, புழுவே உள்ள வராத உணவு, பளபளன்னு இருக்கிற உணவு அப்படின்னாலே அங்க வேற ஏதோ ஒரு மேட்டர் வந்து ப்ரிவென்ட் பண்ணிட்டு இருக்கு, மாடிஃபை ஆயிட்டு இருக்கு, அது நமக்கானது அல்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக்கா, நேச்சுரலா, அட்லீஸ்ட் நான் பெஸ்டிசைட் ஃப்ரீ ஃபுட்டா. ஃபெர்டிலைசர் ஓகே தவிர்க்க முடியல, NPMனு சொல்லுவோம், பெஸ்டிசைடு சாரி ஃபெர்டிலைசரை தவிர்க்க முடியல, பெஸ்டிசைடை தவிர்க்கலாம். நான் NPM movement நாங்க வைக்கிறோம். அது மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்றது பாலை பொறுத்த வரைக்கும் மருத்துவ காரணங்களுக்காக அவசியப்பட்டால் மட்டும் எடுத்துக்கொள்றது தான் என்னோட plan.
Thank you so much. ரொம்ப நன்றி சார்.